பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இன்று கைவிடப்பட்டது. கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த போராட்டம் நேற்றைய தினம் காலை ஆரம்பமானது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் போராட்டக்காரர்கள் கல்வி அமைச்சு வாசலில் இன்று கூடாரம் ஒன்றை அமைக்க முற்பட்ட போது போலீசார் அதனை தடுத்து நிறுத்தி அப்புறப்படுத்தியதால் அவ்விடத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது.
ඉදිකිරීමක් නෙවෙයි. ඉදිකිරීම කරන්න දෙන්න බෑ. ඉදිකිරීම නෙවෙයි. අතන අවුවට හරි හරි.
இதே நேரம் கல்வி அமைச்சினதும் பரீட்சைகள் திணைக்களத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு விளைவிக்காத வகையில் பிரதமர் பதவி விலகும் வரை விமல் வீரவன்சவுக்கு யாரும் இளநீர் கொடுக்கப் போவதில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குள்ளான ஆங்கில மொழி மொடியுள் மீளாய்வுக்கு உட்படுத்த வேண்டியுள்ளதால் தரம் 6க்கான கல்வி மறுசீரமைப்புகளை 2027ஆம் ஆண்டுக்கு ஒத்திவைக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ කටයුතු වලට සහ විභාග දෙපාර්තමේන්තුවේ කටයුතු වලට බාධාවක් නොවන ලෙස, මහජන පීඩාවක් ඇති නොවන ලෙසට අගමැතිතුමිය සහ අධ්‍යාපන ඇමතිවරිය ඉවත් කරනකන් එයාට උපවාස කරන්න පුළුවන්. ඒක ඉතින් එයාගේ තීන්දුවක්. කවුරුත් තැඹිලි පොවන්න යන්නේ නෑ. දිගට ඉන්න වෙයි. අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ සිදු කරන්නේ ආණ්ඩුව විසින්. අධ්‍යාපන අමාත්‍යාංශ හරහා සිදු වුණාට ඒක ආණ්ඩුවේ තීන්දුවක්, ආණ්ඩුවේ ප්‍රතිපත්තියක්. ඒ අනුව ඒකට ජනවරමක් අපිට ලැබිලා තිබෙනවා. ඉතින් මේ ක්‍රියාවලියේ එක ශ්‍රේණියක එක මොඩියුල් එකක ඇතුළත් තියෙන ප්‍රශ්නයක් අපි ඒක නිරාකරණය කරනවා. ඒ නිසා අගමැතිතුමිය ඉවත් වෙන්නෙත් නැහැ. අධ්‍යාපන ඇමතිතුමිය හැටියට එතුමිය ඉවත් වෙන්නෙත් නැහැ. ඒ කටයුතු අපි ආණ්ඩුව හැටියට කරගෙන යනවා.
இதே நேரம் திட்டமிட்டபடி தரம் 1க்கான கல்வி சீர்திருத்தங்கள் தொடரும் என அவர் கூறினார். தரம் 6க்கான கல்வி சீர்திருத்தங்களை 2027ஆம் ஆண்டுக்கு ஒத்திவைக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிக்கும் காணொலியை போராட்டக் களத்திலிருந்து பார்வையிட்ட விமல் வீரவன்ச தனது போராட்டத்தின் வெற்றி என தெரிவித்ததை அடுத்து அங்கிருந்தவர்கள் வெற்றி கோஷம் எழுப்பினர்.
කරගෙන ජනතා අධ්‍යාපන ආයතනයේ පාලන සභාව විසින් වගකිව යුතු නිලධාරීන්ට අවශ්‍ය විනය ක්‍රියාමාර්ග ගන්නවා. ඒ කඩිනමින් සිදු කරනවා. ඒකට අවශ්‍ය දැඩි ක්‍රියාමාර්ග රජය සූදානම්.
Breaking news.
ඒකට සාපේක්ෂයි අධ්‍යාපන ඇමතිනියගේ කතාව. ඒක කරගහගෙන ඉන්න අධ්‍යාපන ඇමතිනියව ගෙදර යවන්න. ඒක තමයි දැන් කරගහ ගන්න බෑනේ. දැන් හකුල ගත්තනේ. ඒකට සාපේක්ෂයි. ඒ අනුව තමයි අපි මේක ජයග්‍රහණයක් හැටියට සලකනවා, විශ්වාස කරනවා. ඒ අනුව තමයි අපි අද මෙතනින් මේ සටන අවසන් කරනවා.
இதே நேரம் கல்வியை வெறும் அரசியல் பிரச்சனையாக மாற்றாமல் தேசத்தின் எதிர்காலம் குறித்த தேசிய பொறுப்பாக கருதி நேர்மையான அணுகுமுறையுடன் இந்த சீர்திருத்த செயல்முறையை முன்னெடுத்துச் செல்ல அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று இலங்கை கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அந்த சங்கம் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள், யோசனைகள் மற்றும் தொழில்சார் பங்களிப்பு மூலம் இந்த சீர்திருத்த செயல்முறையை வலுப்படுத்த தமது சங்கம் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பல்வேறு தவறான கருத்துக்கள் பரப்பப்படும் பின்னணியில் இதுகுறித்து மக்கள் தேவையற்ற அச்சத்தையோ அல்லது சந்தேகத்தையோ கொள்ள தேவையில்லை என்றும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்த செயல்முறையானது மேலும் மேம்படுத்தப்பட வேண்டிய மற்றும் மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு செயல்முறையாக இருந்தாலும் அதனை முற்றாக நிராகரிக்கவோ அல்லது இடைநிறுத்தவோ கூடாது என்றும், மாறாக தொழில்சார் கருத்துக்கள் மற்றும் துறைசார் அனுபவங்களை இணைத்து கொண்டு ஒரு இயங்கியல் செயல்முறையாக முன்னோக்கி கொண்டு செல்லப்பட வேண்டியது தேசிய பொறுப்பாகும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்வரும் வாரம் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்க உள்ளோம் என்று எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக்க தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், ஆறாம் தர பாடப்புத்தகத்தில் சர்ச்சைக்குரிய விடயம் உள்ளடக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சு பதவியில் இருந்து விலக வேண்டும். அப்போதுதான் இந்த முறைகேடு தொடர்பில் முறையான விசாரணை இடம்பெறும் என்பதை வலியுறுத்தினோம். இருப்பினும் பிரதமர் கல்வி அமைச்சு பதவியில் இருந்து விலகவில்லை. பிரதமர் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சு பதவியில் இருந்து விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானித்தோம். நம்பிக்கையில்லா பிரேரணையில் எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கையொப்பமிட்டுள்ளார்கள். எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களும் கையொப்பமிட்டுள்ளார்கள். நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்ற விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கட்சித் தலைவர் கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளோம். இலங்கை தமிழரசு கட்சி பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஏனைய எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணையில் கைச்சாத்திட்டுள்ளன.
நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் பொதுமக்களிடம் இருந்து கையொப்பம் பெறும் நடவடிக்கையை கடந்த சனிக்கிழமை களுத்துறை மாவட்டம் மத்துகம நகரில் இருந்து ஆரம்பித்தோம். சகல மாவட்டங்களிலும் கையொப்பம் பெறுகிறோம். நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்வரும் வாரம் சபாநாயகரிடம் கையளிக்க உள்ளோம் என்றார்.
காலத்துக்கு ஏற்ற வகையில் கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அரசாங்கம் தற்போது அறிமுகப்படுத்தியுள்ள கல்வி மறுசீரமைப்பை இடைநிறுத்தி சகல தரப்பினருடன் கலந்துரையாடி தேசிய மட்டத்தில் கல்விக் கொள்கையை தயாரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் ஜி வீரசிங்க தெரிவித்தார். ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், கல்வி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தற்போது தரம் 6 வகுப்பு ஆங்கில புத்தகத்தில் பதிவிடப்பட்டிருக்கும் சர்ச்சைக்குரிய வலைதளம் தொடர்பாகவே அனைவரும் கதைத்து வருகின்றனர். உண்மையில் அதுவும் கதைக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அதே நேரம் இன்னும் பல தவறுகள், குறைபாடுகள் அந்த புத்தகத்தில் இருக்கின்றன. தயாரிக்கப்பட்டுள்ள பாடத்தொகுப்புகளில் ஆஸ்திரேலியா, கனடா, கென்யா போன்ற நாடுகளின் கதைகளே இருக்கின்றன. எமது மாணவர்களுக்கு இது எந்தளவு பொருந்தும் என பார்க்க வேண்டும். அத்துடன் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தற்போது எழுந்துள்ள பிரச்சினைக்கு அடிப்படை காரணங்கள் இருக்கின்றன. அதாவது கல்வி மறுசீரமைப்பு எதனை அடிப்படையாக கொண்டு செயற்படுத்தப்படுகிறது என்ற கொள்கை தெரியாது. அவ்வாறான கொள்கை இருக்குமானால் அதனை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த மறுசீரமைப்பை மேற்கொள்வதன் மூலம் நாங்கள் எதிர்பார்க்கும் இலக்கு என்ன என்ற விடயம் இல்லை. அதனால் அரசாங்கம் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு முன்னர் அது தொடர்பில் திட்டங்களை உள்ளடக்கிய சிந்தனை அறிக்கையொன்றை தயாரித்து முன்வைத்திருக்க வேண்டும். அவ்வாறான வேலைத்திட்டம் ஒன்று இல்லை. இவ்வாறான பலவீனமான நடவடிக்கைகள் காரணமாகவே இந்த பிரச்சினை எழுந்துள்ளது. மறுசீரமைப்பு வேலைத்திட்ட அறிக்கையொன்று இருந்திருந்தால் அது தொடர்பில் நாட்களுக்குள் பரந்துபட்ட கலந்துரையாடல் மேற்கொண்டு இந்த மறுசீரமைப்பை மேற்கொண்டிருக்க முடியும். கல்வி மறுசீரமைப்பு என்பது முழு நாட்டுக்கும் சொந்தமான விடயமாகும். அதனாலே துறை சார்ந்த மற்றும் ஆர்வமுள்ள அனைவருடனும் கலந்துரையாடி இதனை மேற்கொள்ள வேண்டும் என்றார்.
பத்தரமுல்லை தியத்த உயனவிற்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த சில வாகனங்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் தனது கையில் இருந்த ஆயுதம் போன்ற உபகரணத்தை கொண்டு தாக்கும் காணொளி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. நேற்று மாலை இடம்பெற்ற இச்சம்பவத்தை அடுத்து தாக்குதல் நடத்திய சந்தேக நபரான மோட்டார் சைக்கிள் செலுத்துனரை வெலிக்கடை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் பின்தொடர்ந்து சென்று குறுகிய நேரத்திற்குள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரால் சுமார் 4 வாகனங்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்டவர் ராகம பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடைய நபராவார் என்பதுடன் அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிக்கடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெலிக்கந்தையில் கூறிய ஆயுதத்தால் போலீசாரை தாக்க முயன்ற நபர் ஒருவர் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார்.
එපා එපා ඔහොම ඉඳපන්.
අපිට ඔක තියාගනි. උඹට මං කිව්වනේ අපිට වෙඩි තිබ්බේ නෑනේ. වෙඩි තිබ්බේ නෑනේ.
ඔහොම ඉඳපන්. නෑ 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 මොනවක් කරන්න මොනවක් කරන්න.
හරි හරි. හරි හරි මම හිතා. හරි ඔබ හිතා.
நேற்று மாலை வெலிக்கந்தை பகுதியில் மூவருடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்துமாறு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். எனினும் குறித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரின் கட்டளையை மீறி சென்றதுடன் அதன் செலுத்துனர் பின்னர் வீட்டிற்கு சென்றுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்கள் குறித்த நபரை பின்தொடர்ந்து வீட்டிற்கு சென்றபோது அவர் மன்னா கத்தியால் போலீசாரை தாக்க முயற்சித்துள்ளார். இதன்போது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் குறித்த நபரின் கால் மற்றும் மார்பு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் இதற்கு முன்னர் 7 போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சந்தேக நபராக காணப்பட்டதுடன் தற்போது மேலும் 2 குற்றவியல் வழக்குகள் தொடர்பில் விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஏனைய இருவரையும் தேடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கம்பஹா வெளிவேறிய எம்பரளுவ பிரதேசத்தில் வசிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை பெண் உறுப்பினர் அனுஜா ஸ்ரீயந்தியின் வீட்டிற்கு தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் என தெரிவிக்கப்படும் நபரொருவர் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளார். நேற்று இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த பிரதேச சபை உறுப்பினரின் வீடு மற்றும் வர்த்தக நிலையம் ஆகியவற்றின் மீது வீதியில் இருந்த கற்களை கொண்டு இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் இத்தாக்குதல் தொடர்பான காட்சிகள் பதிவாகியுள்ளன. இன்று காலை குறித்த பிரதேச சபை உறுப்பினர் வெளிவேறிய போலீசில் முறைப்பாடு செய்ததை அடுத்து அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தாக்குதல் நடத்திய போது மதுபோதையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தத்தை அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை பின்னோக்கி தள்ளவோ அல்லது முடக்கவோ ஒருபோதும் பயன்படுத்தப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் பணிகளை வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நாட்டை மீள கட்டியெழுப்பும் தேசிய வேலைத்திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
අපි ව්‍යසනයට මුහුණ දෙන අවස්ථාව වෙනකොටත් මීට පෙර අපේ රට මුහුණ දුන් මහා ආර්ථික ව්‍යසනයකින් පසුව ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර ආර්ථිකය ගොඩනගමින් තිබුණු මොහොතක්. අපි කවුරුත් දන්නවා මීට වසර කිහිපයකට පෙර ඒ ආර්ථික බිඳවැටීමේ මහා ඛේදවාචකය අපේ රටේ සියලු පුරවැසියන් තම තමන්ගේ ක්ෂේත්‍රවලට අනුරූප වන පරිදි එහි බලපෑමට ලක් වුණා. බොහෝ දේවල් ව්‍යසනයට හේතු කරලා අපිට ඇඟ බේරා ගැනීමේ හැකියාව තිබුණ අවශ්‍යයි. මම දන්නවා ඉතිහාසයේ එහෙමයි. ව්‍යසනයකට සියලු විනාශයන්, අපරාධ, කඩාවැටීම් සියල්ල හේතු කරන ව්‍යසනයකට. එහෙම තමයි අපි ඉතිහාසයේ ගමන් කරේ. අවුරුදු 30ක් සියලු විනාශයන් හේතු කරා යුද්ධයකට. සියලු විනාශයන් හේතුව යුද්ධය. එහෙමයි අපිට තිබුණේ.
பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருந்த நாடு படிப்படியாக கட்டியெழுப்பப்பட்டு வரும் வேளையில் இந்த சூறாவளியை எதிர்கொள்ள நேரிட்டது. இருப்பினும் இதன் மூலம் அரசாங்கம் எவ்விதத்திலும் தனது பொறுப்புகளிலிருந்து நழுவிக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. நாங்கள் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை கைவிடாமல் இந்த அனர்த்தத்தை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்துத்தான் நாங்கள் போராடுகின்றோம். தேவைப்பட்டால் இந்த அனர்த்தத்தின் மீது பல பழிகளை போட்டு தப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பு எமக்கு இருந்தது. வரலாற்றில் நாங்கள் அவ்வாறுதான் பயணித்தோம். 30 ஆண்டுகளாக அனைத்து அழிவுகளுக்கும் யுத்தத்தையே காரணமாக காட்டினார்கள். அவ்வாறான நிலையே எமக்கு இருந்தது. சில தொற்றுநோய் நிலைமைகளை இந்த அழிவுகளுக்கான போர்வையாக மாற்றிக்கொண்டார்கள். எமது வேலை திட்டத்தை பின்னோக்கி தள்ளவோ அல்லது செயலிழக்கச் செய்யவோ இதனை பயன்படுத்தப் போவதில்லை என்ற தீர்மானத்திற்கு நாங்கள் வந்துள்ளோம். இதேவேளை டித்வா சூறாவளி காரணமாக 24 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு சுமார் 6000 வீடுகள் இழக்கப்பட்டுள்ளன. அனர்த்தங்கள் காரணமாக சுமார் 1,10,000 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் வீடுகளுக்கு சேதம் ஏற்படாத போதிலும் அபாயகரமான நிலை காரணமாக மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ள சுமார் 10,000 வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
පවුල් ලක්ෂ 4ක් 7ක් කුමන හෝ ආකාරයෙන් මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙලා තිබෙනවා. සමාජිකයන් ගත්තොත් ලක්ෂ 24ක් මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙලා තිබෙනවා. අනෙක් පැත්තෙන් ගත්තොත් පූර්ණ වශයෙන් ගත්තොත් නිවාස 6000ක් පමණ අහිමි වෙලා තිබෙනවා. අර්ධ නිවාස හානිය 1,10,000ක් පමණ වෙනවා. අර්ධ වශයෙන් නිවාස හානි වෙලා තිබෙනවා. අර්ධ වශයෙන් නිවාස හානි වුණු, නිවාස හානි නොවුණු එහෙත් එම කලාප අවදානම් නිසා පදිංචි වීමට නුසුදුසුයි කියා මේ වන විටත් 10,000කට ආසන්න ප්‍රමාණයක් හඳුනාගෙන තිබෙනවා. තාමත් හඳුනාගනිමින් තිබෙනවා.
டித்வா புயலினால் நாட்டிற்கு ஏற்பட்ட பாதிப்புகள் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பேச்சுவார்த்தை அரசாங்கத்திற்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இடையில் விரைவில் நடைபெற உள்ளதாகவும் அவர் கூறினார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் இதனை தெரிவித்த அவர்,
ඔව්, අනිවාර්යයෙන්ම දැන් ජාත්‍යන්තර මූල්‍ය සමග වැඩසටහනවලදී හැමතිස්සෙම තියෙන ක්‍රියාත්මක ආකාරය තමයි රටේ අපි සාකච්ඡා කරන අවස්ථාවේ තියෙන තත්ත්වය තමයි අපි ඇසෙස්මන්ට් එකක් කරලා ඉදිරියට කොහොමද වෙනව කියලා යම්කිසි පුරකථනයක් කරලා ඒ අනුව තමයි ප්‍රතිපත්ති සහ ඉලක්ක ගන්න.
එකඟතාවලට එන්නේ.
එතකොට යම්කිසි ආකාරයක වෙනසක් වුණාම අනිවාර්යයෙන්ම ඉලක්ක වෙනස් වෙන්න ඕන. ඒ අනුව බැලුවාම මේක බලාපොරොත්තු නොවෙච්ච දෙයක් වුණා මේ දෙසැම්බර් මාසය තුල. එතකොට ඒක නිසාම තමයි අර කලින් බලාපොරොත්තු වෙච්ච ආකාරයක ඉලක්ක අනුව දෙසැම්බර් 15ට නියමිතව තිබුණා පස්වෙනි පස්සේ සමාලෝචන සම්පූර්ණ කරන්න.
සමාලෝචනය.
நிச்சயமாக சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டங்களின் போது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் சந்தர்ப்பத்தில் நாட்டில் நிலவும் நிலைமையே எப்போதும் கவனத்தில் கொள்ளப்படும். எதிர்காலம் குறித்து ஒரு கணிப்பை மேற்கொண்டுதான் கொள்கைகள் மற்றும் இலக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவே ஏதேனும் மாற்றம் ஏற்படும் போது நிச்சயமாக இலக்குகளும் மாற வேண்டும். இது இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடாகும். அதன்படி பார்த்தால் இது எதிர்பாராத ஒன்றாக இருந்தாலும் முன்னதாக திட்டமிட்டபடி டிசம்பர் 15ஆம் திகதி அளவில் ஐந்தாவது மீளாய்வை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இந்த புயல் காரணமாக அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மேலதிக செலவினங்கள் இருக்க வேண்டும் என்ற யோசனையை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. இலக்குகள் மாற வேண்டும். எனவே இந்த மீளாய்வை ஒரு வகையில் ஒத்திவைக்க வேண்டியுள்ளது. இது குறித்து மதிப்பீடு செய்வதற்கு கால அவகாசம் தேவை. முழுமையான மதிப்பீட்டை செய்த பின்னரே அடுத்த ஆண்டுக்கு அப்பாற்பட்ட இலக்குகளை தீர்மானிக்க வேண்டும். அதற்காக கூடுதல் காலத்தை பெற்றுக்கொண்டு இந்த இடத்திற்கு பொருத்தமான RFI எனப்படும் விரைவான நிதி கருவி வசதியை பெறுவதே பொருத்தமானது. 2020ஆம் ஆண்டு கோவிட் காலத்தில் எமக்கு இது கிடைக்கவில்லை. ஏனெனில் அப்போது கடன் நிலைத்தன்மை இருக்கவில்லை. தற்போது கடன் நிலைத்தன்மை மீண்டும் ஏற்பட்டுள்ளதால் ஏனைய உடன்படிக்கைகளை செய்ய வேண்டிய தேவையின்றி 2 வாரங்களுக்குள் அந்த உரிய நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். புயலினால் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து மதிப்பீடு செய்து அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் வரை சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது மீளாய்வை தள்ளி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். இதேவேளை இந்த வருட இறுதியில் நாட்டின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு $8 பில்லியன் எல்லையை எட்ட வேண்டும் எனவும் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.